இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ஜான் உடம்பிலே சிரசே பிரதானம்னு சொல்லியிருக்காங்க நம்ம சித்த பெருமக்கள் அனைவரும். அதில் ஒவ்வொன்றத்தை பற்றியுமே ரொம்ப முக்கியமானதாக அவங்க சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தலைப்பகுதியை கண், இரண்டு கண்களும், ஒரு கண்ணில் தாயோட துகள் உள்ளது, ஆன்ம துகள். இன்னொரு கண்ணில் தந்தையினுடைய ஆன்ம துகள் உள்ளது. அதற்கு மேலே நெற்றி பொட்டின் உள்பகுதியில் பிட்யூட்ரி கிளாண்ட் உள்ளது. அதுக்கு மேலே உயிர் என்று சொல்லக்கூடிய பீனியல் கிளாண்ட் உள்ளது. அதற்கு மேலே கபால ஓட்டுக்கின் அருகிலே ஆன்மா ஒளி ரூபமாக உள்ளது. இந்த பீனியல் கிளாண்டுக்குள்ளார உள்ள உயிரும் ஒளி ரூபம் உடையது. இந்த கண் விழிகளில் துகள்கள், ஆன்ம துகள்கள் இரண்டு உள்ளது. அந்த ரெண்டு மூலயமா தான் நம்மளால் இந்த உலகத்தை, புற உலகத்தை க நம்மளால் பார்க்க முடியுது. அந்த ஆன்ம துகள்கள் என்ன பண்ணுதுன்னா, முத முதல்ல தாய் தந்தையரிடமிருந்து வரக்கூடியது வந்து ரெண்டும் உராய்ஞ்சு உராய்ந்து ஐந்து விதமான தன்மைகளை ஏற்படுத்துகிறது. முதல் முறையில் உராயும் பொழுது மிக நுட்பமான உ உணர்வுகளை உடைய உறுப்புகளை உருவா உருவாக்குகின்றது. இதை பற்றிய முழுமையான விளக்கங்கள் இந்த மூளை என்ற புக்கில் முருகப்பெருமான் வழங்கியிருக்காரு. இந்த புக்கானது ஞானாலயத்தின் மூலமாக வெளிவந்துள்ளது. அது பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக அந்த நான்கு விதமான கனிமங்களை அடிப்படையில் தான் இந்த உறுப்புகள்லாம் உற்பத்தி ஆகிறது. அதில் முதல்ல பாதரசம், அதுக்கு அடுத்தபடியாக தங்கம், அடுத்துக்கு அடுத்தது வெள்ளி, அதுக்கப்புறம் தாமிரம், கடைசியாக ஒரு தனிமம் கனிமம் உற்பத்தி ஆகுது. அது வந்து இரும்பு. அது வந்து இப்படியாக ஐந்து விதமான சுழற்சிகளை உற்பத்தி செய்து இந்த இரண்டு ஆன்ம துகள்களும் உறுப்புகளை ஒவ்வொன்றாக படைத்து முடிக்கின்றது தாயின் வ வயிற்றிலே. அப்படி படித்து அப்படி இரண்டு துகள்களும் ப படைத்து முடித்த உடனே அந்த இரண்டு துகள்களும் சுழலக்கூடிய ஒரு பகுதி தான் பிட்யூட்ரி கிளாண்டு. அதுதான் நம்ம சொல்லுவாங்க, இந்த பிட்யூட்ரி கிளாண்டு தான் உடலுக்கு மாஸ்டர் கிளாண்டு அப்படின்னு.
அப்போ அந்த இரண்டு துகள்களும் சுழன்று சுழன்று இறுதியாக உடலை முழுமையாக படைத்து விட்டோடனே அது கண்களின் ஒரு தாயினுடைய அந்த பாதரச ஆன்ம துகள் கண்ணில் வந்து உட்காரும். தந்தையினுடைய பாதரச துகள் நம்மளுடைய வலது கண்களின் பகுதியில் வந்து அமரும். அப்படி அங்கே வந்து அமர்ந்த பின்பு தான் நம்மளால் அந்த பாதரச துகள்களை கொண்டு தான் நம்மளால் பார்வையை நம்மளால் பார்க்க முடியுது. அந்த துகள் வேறு எங்கே, இப்போ அந்த துகள் வாயில் வந்து இருந்ததுனாக்கா வாயே பார்க்கக்கூடிய உறுப்பாக அமைஞ்சிருக்கும். இல்லை காதில் போயிட்டு அமைஞ்சிருந்ததுன்னா காதுகளின் மூலமாக நாம் அந்த பார்வையே கிடச்சிருக்கும். அது கண்களில் வந்து அமைந்ததால் நமக்கு கண்கள் மூலமாக பார்க்கக்கூடிய தன்மை அங்கே அமைச்சு கொடுக்குது இயற்கையிலேயே அந்த துகள். இந்த இரண்டு பாதரச துகள்கள் கொண்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய உயிரின் தரிசனம் ஆன்மாவின் தரிசனத்தை பார்க்க முடியும். அதுக்கு வந்து இடத்த உடனே பார்க்க முடியுமானா முடியாது. அதுக்கு தான் வந்து கண்களை உயர்த்தி மேல் நோக்கி பார்க்குற மாதிரிலாம் நமக்கு காட்டியிருப்பாங்க. ஸோ அது வந்து ஏன்னாக்கா அந்த உள்முக பார்வை, அந்த பாதரச துகள் வெளியில் பார்த்ததை உள்ள ஆன்மா உயிரின் ஜோ ஒளியை பார்க்க வேண்டும் அப்படின்றதுக்காக அந்த கண்கள் மேல் நோக்கி பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சொல்கிறாங்க. இந்த உயிர் துகள் அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. இதில் கண்களில் வந்து நம்மளால் பார்க்க முடியாததுக்கு காரணங்கள்லாம் வந்து மாய மாயத்திரை, ஆணவத்திரை, கர்மத்திரை அப்படின்னு சொல்லிட்டு திரைகள்லாம் இருப்பதனால நம்மளால் அந்த உயிர் ஆன்ம துகள்களை பார்க்க முடியல. அதை எப்படி பார்க்கலாம்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. அப்போ கண்களில் இருந்து அந்த திரைகளை நீக்க வேண்டுமெனாக வள்ளல் பெருமான் கூறிய அந்த ஒளியின் தரிசனத்தை புறத்தில் கண்டு கண்டு நம் கண்களிலிருந்து கண்ணீர் வழியும் பொழுது அந்த திரையானது கரையும். அதே மாதிரி உயிரின் மீது இரக்கம், ஆன்ம ஒழுக்கம் இதெல்லாம் பின்பற்றினாக அந்த மாயத்திரையானது விலகுகிறது. நம்ம ஞானாலயத்தில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இந்த மாயத்திரையை வந்து உற்பத்தி பண்ணக்கூடியது வெளியில் எதெல்லாம் பார்க்குறோமோ அது எல்லாமே மாயத்திரை தான். ஸோ அது எல்லாமே பதிவாகின்றது. அந்த பதிவுகள் உயிரிலும் ஆன்மாவிலும் போயிட்டு அது திரையாக கண்களின் பே பேக் சைடில் அது திரையாக அது வந்து படியுது அந்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
யாருனாக முருகப்பெருமான், அங்கே அகஸ்தியர், வால்மீகி மகரிஷிகள், சப்த ரிஷிகள், ஆதிசக்தியாக பரிமள குரு அன்னையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கர்ம வினைகளை நீக்கக்கூடிய பயிற்சின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இதில் போட்டிருக்கேன். காலையில் எழுந்திரிச்சி நம்ம சூரியனை வணங்குதல், தாய் தந்தையரை வணங்குதல், ஆதிசக்தியை மனமாற நாம் வணங்கும் பொழுது அந்த மாயத்திரையானது நீங்குகின்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அனுபவபூர்வமாக செய்து பார்க்கும் பொழுது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு விலகி கண்களில் இருந்து நீர் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு துகள்களும் இங்கிருந்து உயிர் ஆன்மாவை நம்ம தரிசிச்சிட்டாக்கா அங்கே அங்கிருந்து ஆற்றல்கள் உடல் முழுவதும் பரவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிட்யூட்ரி இரண்டு துகள்களும் சேர்ந்து அங்கே முதன் முதலாக ஒரு சுழற்சியை ஏற்படுத்தக்கூடியது தான் அது பிட்யூட்ரி கிளாண்டாக உள்ளது. அதுதான் முருகப்பெருமான் தலைமை சுரபியாக நான் இருக்கிறேன். அந்த பிட்யூட்ரி கிளாண்டுக்கு தலைமை சுரபி முருகனே அதற்கு ஆட்சி செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். மேக்சிமம் வள்ளல் பெருமானும் நான் அந்த இடத்த இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். எல்லா சித்தர்களுமே அந்த புருவ மத்தியிலே நான் உங்களுக்கு விற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஸோ இந்த பீனியல் வந்து ஆதிசக்தி, அதாவது பாலா திரிபுர சுந்தரியாகவும் கன்னியாகுமரியாகவும் வாழைத்தாயாகவும் அங்கே வீற்றிருந்து அவர்களுடைய ஆற்றலை வழங்குகின்றார்கள். அந்த உயிரானது சென்று ஆன்மாவில் ஒடுங்கினா தான் முழுமையான ஒரு நிலை கிடைக்கும். நேரடியாக நம்ம ஆன்மாவின் தரிசனத்தை கண்டுட்டாக்கா அதிலிருந்து மிக அதீதமான விஷத்தன்மையுடைய திரவங்கள் உற்பத்தி ஆகிட்டு மூளையிலும் பல்வேறு உடல் அமைப்புகளிலையும் பல்வேறு ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்திவிடும். அதனால் முதல்ல அந்த ஆதிசக்தி என்று சொல்லக்கூடிய பீனியல் கிளாண்ட் உயிர் சக்தியை வணங்கி தான் நம்ம ஆன்மாவில் போயிட்டு தரிசனம் பண்ணணும். எல்லாருமே வந்து எப்படி சொல்லுவாங்கனாக்கா இந்த பஞ்சபூதத்தை வந்து நிலம், நீர், வெப்பம், காற்று, ஆகாயம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து கண்கள் தெரியக்கூடியது, அப்புறம் தெரியாத நிலை அப்படின்ற நிலைமைக்கு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அகஸ்திய பெருமான், முருகப்பெருமான்லாம் சொல்லக்கூடியது நிலம், நீர், காற்று, அதுக்கப்புறமா வெப்பம், அதுக்கப்புறமா இந்த ஆன்மா என்று சொல்லக்கூடிய உயிர்.
இப்படி அமைஞ்சிருக்குது. இதில் பீனியல் என்று சொல்லக்கூடிய ஆதிசக்தி அல்லது உயிர்த்துகள், அது வந்து சூரியனின் வெளிப்புறத்தில் உள்ள வெப்பம் மாதிரி அது ஒரு நெருப்பு கட்டியாக உள்ளது. அது சுடராக இல்லாமல் அது வந்து நல்லா நெருப்பு கட்டியாக உள்ளது. அதிலிருந்து அந்த நெருப்பு கனலானது எப்பொழுதும் வீசிக்கொண்டே இருக்கும். அந்த கனலின் மூலமாகத்தான் அந்த பாதரச துகள் தன்னுடைய ஆற்றலை அங்கே வழங்கி உயிரானது எல்லா செல்களுக்கும் உணவு கொடுக்கின்றது. அந்த ஆன்மா என்பது பல கோடி பாதரச துகள்களாலான ஒரு அணு. உயிரும் ஒரு அணுதான். இந்த பிட்யூட்டரி கிளாண்டும் அணுவாலானது. நம்மளுடைய கண்களிலும் ஆன்மத்துகள் ஆகிய பாதரசத்துகள் அணுதான். இப்படி உடல் முழுவதுமே அணுக்களால் அமைந்துள்ளது. இதில் இன்னும் முக்கியமான பல விஷயங்களை அவங்க எடுத்து சொல்கிறாங்க. அதை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். இதில் உள் மூளையினுடைய அமைப்பை பற்றி எந்த சித்தர்களுடைய பாடல்களையும் அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. ஏன்னா இது வந்து இந்த காலகட்டத்தில் தான் அது வெளிவரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயிக்கப்பட்டதுனால எந்த சித்தர் பாட்டல் பாடல்கள்லையும் இந்த பத்து வட்ட அணுக்கள் உள் மூளையில் இருக்குது அப்படின்ற ஒரு ரகசியத்தை யாருமே இதுவரையிலும் சொன்னதே கிடையாது. அதை பற்றி மேலும் விரிவாக தெரிந்து கொள்ள நீங்கள் ஞானாலயம் என்ற டாட் காம்லேயோ அல்லது யூடியூப் சேனல்லையோ நீங்கள் சென்று கூட அந்த புக்கை வாங்கி படித்து பாருங்கள். மூளை என்ற ஒரு புக்கும் இன்னும் நிறைய புக்குங்களை வெளியிட்டிருக்காங்க. நவசக்தி நூல் வெளியிட்டிருக்காங்க. பிரம்மம், ஒளி ஒளி அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் இந்த மூளை பற்றி முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தலை எவ்வளவு சிறந்தது என்பதை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். இன்னும் அதை பற்றிய ஒவ்வொரு விளக்கங்களையும் நம்ம பார்க்கலாம். இந்த பத்து வட்ட அணுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து கலியுகம் மூன்று வட்டங்களை உடையது. அதில் மூன்று வட்டங்கள் என்பது என்னன்னாக்கா மாயை கர் மாயத்திரை, மாயை, கர்மம், ஆணவம், இப்படி மூன்று வட்டங்கள் உடையது. அடுத்தது அடுத்த யுகம் துவாபர யுகம், அதுலேயும் மாய, கர்ம, ஆணவம். அடுத்தது திரேதா யுகம், அதுலேயும் மூணு வட்டங்களுடைய அணுக்கள் உடையது.
மாய, கர்ம, ஆணவம். அடுத்த ஒரு வட்டம் வந்து சத்தியயுகா வட்ட அணுக்கள், அது ஒன்று தான். அது அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் ரோல்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆக இந்த உள்மூளையில் பத்து வட்ட அணுக்கள் நான்கு யுகங்களின் இன்ஃபர்மேஷனை அதை வந்து உள்ளடக்கி உள்ளது. அது அதை பற்றி ரொம்ப விரிவாக நிறைய இன்ஃபர்மேஷனை மூளை என்ற புக்கிலையும் கலியுக காவியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வெளியிட்டிருக்காரு. அது வால்மீகி மகரிஷிகளாக அருளப்பட்டது. கலியுக காவியம் ஆன்மாவின் சுய சரிதம். அந்த அந்த புக்கில் தான் வந்து இந்த பத்து வட்ட அணுக்களுடைய ஒவ்வொரு வட்ட அணுக்களையும் எந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் அடங்கியிருக்கு, அதிலிருந்து நம்ம கர்ம வினை பதிவுகள்லேருந்து மாய பதிவுகளிலிருந்து எப்படி நம்ம அதை வந்து தப்பிச்சு வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி முழுமையாக அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். நன்றி.